ஓம் நம சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஓம் நம சிவாய. இந்த வீடியோவை பார்க்க வந்த நீங்கள் நிச்சயமாக ஒரு சிவபக்தனாக தான் இருக்கணும். சிவ பக்தர்கள் தான் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள். பெருமாளோட அவதார கதைகளை கேட்டால் நம்ம எல்லாருமே பட்டு பட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் சிவபெருமான் எத்தனை அவதாரம் எடுத்திருக்காருன்னு கேட்டால் அந்த நம்பரை கூட நம்மளுக்கு சொல்ல தெரியாது. தென்னாடுடைய சிவபெருமான் கிட்டத்தட்ட 19 அவதாரம் எடுத்திருக்காரு. என் அப்பன் ஈசனை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோவை பாதியாவது பாருங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஈசனின் 19 அவதாரங்கள் உங்களுக்காக. கால பைரவர் சிவபெருமானோட எல்லா அவதாரங்களிலும் மிகவும் புகழ்பெற்ற அவதாரம் தான் இந்த கால பைரவ அவதாரம். அஞ்சாவது தலையை வெட்டி எடுக்கிறாரு. எப்படி பிரம்மாவோட அஞ்சாவது தலையை வெட்டி எடுத்தாரோ அதே மாதிரி மனிதர்களோட ஆணவம் ஆகிட்டே இருந்தாங்க இந்த குழந்தைகள். என்னதான் பகவான் விஷ்ணுவோட குழந்தைகளா இருந்தாலும் இவர்களுக்கு அசுரத்தன்மை நிறைய இருந்துச்சு. இதை கவனிச்ச சிவபெருமான் ரிஷப அவதாரம் எடுக்கிறாரு. இந்த ஒரு ரிஷப அவதாரத்துல சிவபெருமான் ஒரு காளை வடிவத்தில் தோற்றமளித்தார். அந்த ஒரு காளை, அதாவது சிவபெருமான் நீல நிறத்திலும் இருந்தார். தன் மகன்களை காப்பாத்துறதுக்காக விஷ்ணுவே இறங்கி பாதாளத்துக்கு வராரு. இருந்தாலும் வந்திருக்கிறது தென்னாடுடைய ஈசன் என்று அறிந்த விஷ்ணு சிவபெருமான தன்னோட கடமையை செய்ய அனுமதிக்கிறாரு. ரிஷப வாகனம் எடுத்த தென்னாடுடைய சிவபெருமான் நாராயணனோட எல்லா மகன்களையும் வதம் செய்தார். அடுத்தது சிவபெருமானோட நந்தி அவதாரம். என்னடா குழப்புற, சிவனும் நந்தியும் வேற வேறதானேன்னு நீங்க நினைக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் நாரதரை சிவபெருமான் கைலாசத்துக்கு அழைத்திருந்தார். அழைத்தது பரமேஸ்வரன் என்பதால உடனே நாரதர் கைலாசத்துக்கு போனாரு. அப்ப தென்னாடுடைய சிவபெருமான் நந்தியோடும் பூதகணங்களோடும் மிகவும் ஆனந்தத்தில் இருந்தார். இந்த ஒரு காட்சியை பார்த்து நாரதருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. வந்திருந்த நாரதர்கிட்ட சிவபெருமான் போறாரு. அப்படி போன சிவபெருமான், நாரதா, சமநிலையை உருவாக்குவதற்காக பூமிக்கு நான் சென்று வருகிறேன். அது வரைக்கும் என்னோட இடத்துல இருந்து நந்தி தேவன் உங்க எல்லாரையும் பார்த்துக்குவான். இதை கேட்டோனே நாரதருக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. வாசல்ல பாதுகாக்கிற ஒரு காளை மாடு எவ்வாறு தென்னாடுடைய சிவபெருமானுக்கு இணையாக இருக்க முடியும் என்று நாரதர் யோசிக்கிறாரு. நாரதனின் மனதில் உள்ளதை அறிந்த சிவபெருமான் நாரதருக்கு ஒரு விஷயத்தை சொல்றாரு. நல்லா கேட்டுக்கோ நாரதா, ஆதியில் உதித்தவன் இந்த நந்தீஸ்வரன், சக்தியில் எனக்கு நிகரானவன், அதனால்தான் என்னையே சுமக்கும் தகுதி பெற்றவன்.
சிவநாமத்தின் வடிவமாவான். என்னை சுமக்கும் அவனுக்கு இணை யாருமில்லை. என் நெற்றிக்கண்ணை திறந்தால் எல்லாமே அழிந்து போய்விடும். ஆனால் என்னை சுமக்கும் இந்த நந்திக்கு மட்டும் ஒன்றுமே ஆகாது. இப்படி புகழ்பெற்ற இந்த நந்தியின் அனுமதியோடே எவராயினும் என்னை காண வேண்டும். இவனை வணங்காமல் சிவனை வணங்க முடியாது. என்னைய பார்க்க முடியலைனாலும் பரவாயில்ல, நந்தியை மட்டும் பார்த்துட்டு போனா என்னை பார்த்ததற்கான முழு பலனும் கிட்டும். இது எல்லாத்துக்கும் மேல நாரதருக்கு ஒரு ரகசியத்தை சிவன் சொல்றாரு. நந்தியே இந்த சிவன், சிவனே இந்த நந்தி. இந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறம்தான் நாரதருக்கு புரியுது, தென்னாடுடைய சிவபெருமானோட அவதாரம் தான் இந்த நந்தின்னு. இதன் காரணத்தினால்தான் கோவிலுக்கு செல்லும் போது உள்ளே உள்ள ஈசனை வணங்குவதற்கு முன்பாக வாசலில் இருக்கும் நந்தீஸ்வரனை வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள். நம்மளோட கோரிக்கைகளை எல்லாம் நந்தி தேவன் தான் சிவனிற்கு எடுத்துச் செல்வார்.